ஓசூரில் தனியார் கால் டாக்ஸி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் பாஜகவில் இணையும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் செயல்பட்டு வரும் தனியார் கால் டாக்ஸி டிராவல்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் 200க்கும் மேற்பட்டோர் ஓசூர் மேற்கு மண்டல தலைவி திருமதி குமுதா ரமேஷ், மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் கண்ணன் ஜி, ஜிம் ரமேஷ் மற்றும் மாவட்ட செயலாளர் அம்மன் சுரேஷ் ஜி அவர்களது தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். பாஜக கட்சியில் இணைந்த அனைவருக்கும் பாஜக கட்சியின் துண்டு அணிவித்து புதியதாக இணைந்தவர்களை உற்சாக வரவேற்பு கொடுத்து தங்களது கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதில் கட்சியில் இணைந்த ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்களுக்கு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இன்சூரன்ஸ் திட்டத்தினை ஓட்டுநர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக பாஜக மாவட்ட தலைவர் நாராயணன் அவர்கள் அறிவுரை வழங்கினார். அதே போன்று சில மத்திய அரசு திட்டங்கள் கொண்டுள்ளதை தமிழகத்தில் திமுக அரசு செயல்படுத்தாமல் நிலுவையில் வைத்துள்ளது. சில பணிகளுக்கு தமிழக அரசு செய்தது போலவே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றார்கள். ஆனாலும் பல்வேறு திட்டங்கள் மத்திய அரசு திட்டங்கள் தான் ஆகும் என இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன்ஜி மற்றும் தருமபுரி மாவட்ட பார்வையாளர் முனிராஜ்ஜி மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் சுவேதா, மாவட்ட துணை செயலாளர்கள் நாகேஷ், மஞ்சுளா மற்றும் கால் டாக்ஸி உரிமையாளர்கள் சிவக்குமார் உட்பட ஓட்டுநர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அப்போது மாவட்ட தலைவர் நாராயணன் ஜி அவர்கள் தெரிவிக்கையில், பாஜக குடும்பத்தில் புதியதாக இணைந்துள்ள அனைத்து சொந்தங்களையும் பாஜக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று உங்களின் தேசப்பணி சிறப்பாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸிகள், கால் டாக்ஸி ஓனர்கள் மற்றும் டிரைவர்கள் எல்லாமே இன்னைக்கு பாஜக கட்சியில் இணைந்தது. இது தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு உற்சாகம், நம்பிக்கை கொடுத்திருக்கு. காரணம், தமிழகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய திரு சி.பி. ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களே துணை ஜனாதிபதியாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சதுடைய முக்கியத்துவம் இது. மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை. யாரெல்லாம் இந்த கட்சிக்காக, கொள்கைக்காக, தேசத்துக்காக, மக்களுக்காக வேலை செய்யறாங்களோ அவங்க எந்த இடத்துக்கு வேணாலும் வளரலான்றதுக்கு உதாரணமா இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு ஓசூர்ல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸி ஓனர்கள், டிரைவர்கள் இந்த பிஜேபியில இணைந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்கள அனைவருமே வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அதே மாதிரி மத்திய அரசுல இருந்து 12 ரூபாய் இன்சூரன்ஸ், வருடம் 12 ரூபாய் இன்சூரன்ஸ். இந்த ஓட்டுநர்களுக்காகட்டும் இல்ல நடுத்தர மக்களுக்காகட்டும் ஏதாவது சின்ன விபத்து நடந்தா வருஷம் 12 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டினாவே 2 லட்சம் ரூபாய் அவங்க வீடு வந்து சேரும். எந்த யாருடைய சிக்னேச்சரோ, எம்எல்ஏ சிக்னேச்சர், எம்பி சிக்னேச்சர் எதுவுமே தேவைப்படாது. அவங்க ஏதாவது ஒரு அசம்பவம் நடந்திருக்குன்னா 2 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு குடும்பத்துக்கு சேரும். சோ அந்த மாதிரி மத்திய அரசு திட்டங்கள், நிறைய திட்டங்கள் நடுத்தர மக்களுக்காக பிரதமர் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு எல்லா ஓட்டுநர்களும் இந்த பாஜக சேர்ந்தா நமக்கும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு உதாரணம் இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும், நாடு நல்லா இருக்கும்ன்ற எண்ணத்துல எல்லாருமே வந்து இன்னைக்கு பாஜக இணைந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதே மாதிரி நீங்க வருஷத்துக்கு 12 ரூபான்ற எந்த பேங்க்ல இருந்தாங்க?
ஜி ஜி கேட்ட மாதிரி வருஷத்துக்கு 12 ரூபாய்னா நம்ம அக்கவுண்ட் எந்த பேங்க்ல இருக்கோ எல்லா பேங்க்லயும் இருக்கு. இது ஏதோ ஒரு பேங்க் ரெண்டு பேங்க் கிடையாது. ஒட்டுமொத்த எல்லாருமே யார் யார் அக்கவுண்ட் எந்த பேங்க்ல இருக்கோ அந்த பேங்க்ல போய் நம்ம சொன்னு ஒரு படிவம் ஃபில் பண்ணி கொடுத்தாவே போதும். வருஷம் வருஷம் நம்ம அக்கவுண்ட்ல அவங்களே 12 ரூபாய் எடுத்துருவாங்க. நம்ம போய் கட்ட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம அக்கவுண்ட்ல பணம் இருந்துச்சுன்னா அது 12 ரூபாய் அவங்களே எடுத்துருவாங்க. சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்காக நாடு முழுக்க, இந்த தமிழ்நாட்டு உதாரணம் சொல்றேன், ஓசூர்ல எத்தனை பேர் கால் டாக்ஸி இருக்காங்களோ, எத்தனை பேர் ஆட்டோ டிரைவர் இருக்காங்களோ, எல்லாருக்கும் போட்டு கொடுக்கறதுக்காக பிஜேபி ரெடியா இருக்கு. நீங்க எல்லாம் அந்த படிவம் வாங்கி ஃபில் பண்ணாவே போதும், நம்ம நிர்வாகிங்க சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன்.
அதே மாதிரி 360 ரூபாய் வருஷத்துக்கு அப்படின்னு போறீங்க, அது?
நீங்க கேட்ட மாதிரி இந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து ஏதாவது விபத்து நடந்தா அது 12 ரூபாய் இன்சூரன்ஸ். இல்ல விபத்து நடக்காம ஏதோ ஒரு விதத்துல மனுஷன் போயிட்டானா 360 ரூபாய், 360 ரூபாய் வருடத்துக்கு நம்ம இன்சூரன்ஸ் கட்டினாவே நமக்கு 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் நம்ம அக்கௌண்ட் வந்துடும். இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்காரு. இங்க தமிழக கவர்மெண்ட் அது மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்த விட மாட்டேன்றாங்க. சோ இந்த தளி தொகுதி, ஓசூர் தொகுதி, வேப்பனப்பள்ளி தொகுதியில நாம பிஜேபி ஜெயிச்சிருக்கோம்னா, நம்ம கூட்டணி என்டிஏ ஜெயிச்சிருக்கோம்னா, ஒட்டுமொத்த அனைத்து திட்டங்களும் மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள் வருதோ எல்லாரும் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்க பேரு?
என்னுடைய பேர் நாராயணன். நான் கிருஷ்ணகிரி பிஜேபி மேற்கு மாவட்ட தலைவர்.